எஸ்டிஆருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம், அதுதான் அவருடைய ஃபேன்ஸு இல்லைன்னா ஃபேன்ஸை தாண்டி ஜென்ரல் ஆடியன்ஸாக இருக்கவங்க கூட சிம்பு இந்த மாதிரி ஒரு கதையில நம்ம பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பல வருஷமா இருக்கு.
ம்.
அந்த எதிர்பார்ப்பு டெஃபினட்டாக இந்த படத்துல வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இந்த அரசன் ஃபர்ஸ்ட் லுக்கு பார்த்த உடனே வந்துருச்சு.
ம்.
வெற்றிமாறனோட படங்கள் எப்படி இருக்கும்னு நமக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த வெற்றிமாறனுடைய வேர்ல்டுக்குள்ள ஆக்சுவலாக வந்து எல்லாரும் லோகேஷ் கிட்ட எல்சியூ கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நமக்கு வந்து விசியூ கிடைச்சிருக்கு.
ம். சினிமா.
வெற்றிமாறனோட சினிமேட்டிக் யூனிவர்ஸ்ல இருந்து அரசன் அப்படிங்கிற ஒரு பிராண்டை உள்ள வந்து இறங்கியிருக்காரு. அதுல அந்த சிம்புவோட லுக் இருக்குல்ல, எனக்கு வந்து ஆக்சுவலாக சிம்புங்கிற ஒரு ஆக்டரை வந்து நிறைய டேரக்டர்ஸ் சரியாக யூஸ் பண்ணல.
ம்.
ஒரு சிலர் நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ கௌதம் மாதிரியான கௌதம் மேனன் மாதிரியான டேரக்டர்ஸ் வந்து அவரை நல்லா யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாங்க. மணிரத்னம் இவங்கெல்லாம் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் நிறைய இடங்கள்ல அவருடைய உண்மையான அந்த ஸ்டைலு, அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஆக்டிங் ஸ்கில்ஸு, இதை வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணவே இல்லை.
ம்.
இது vetrimaran மாதிரியான ஒரு டேரக்டர் தான் அவருக்கு அவருடைய நடிப்புக்கு தீனி போடக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாருன்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புறேன்.
ம்.
அதை வந்து இந்த ஃபர்ஸ்ட் லுக்கு பார்க்கும்போது ஒவ்வொரு ஃப்ரேமுமே மனுஷன் செதுக்கி இருக்கார். அதில் அந்த நடந்து வரக்கூடிய ஒரு போர்ஷன் இருக்கு இல்லையா, ஒரு லாஸ்ட்ல வந்து ஒரு ஃபினிஷிங் ஒரு ஸ்லோ மோஷனில் தெரிக்கும்.
ம். ஆமா.
அதெல்லாம் தேட்டரில் டெஃபினட்டாக தெரிக்க போகுது.
ஆ.
இந்த பொன்னியின் செல்வனோட ஆடியோ லான்ச்சுக்கு நான் போயிருந்தேன், நேரு இண்டோர் ஸ்டேடியம்ல நடந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிம்புக்கு என்ன ஃபேன் ஃபாலோயிங் இருக்கும் அப்படின்றதுல எனக்கு வந்து ரொம்ப பெருசாக ஒரு ஐடியா இல்லை. சிம்பு அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன் நான். நீங்கள் கூட இந்த ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அதை நேரில் விட்னஸ் பண்ணும்போது இருந்த அந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆடியன்ஸோட எனர்ஜி, என்ன எனர்ஜி! அங்கே வந்து அவ்வளோ பெரிய லெஜன்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. சிம்புங்கிற ஒருத்தர் என்டர் ஆகும்போது அந்த ஆடியன்ஸ் கொடுத்த ரியாக்ஷன் இருக்கு, அப்போதான் தெரிஞ்சுது ஆக்சுவலாக சிம்புக்கு எந்த மாதிரியான ஒரு மாஸ் வந்து பப்ளிக் மத்தியில் இருக்கு, அந்த மனுஷன் ஏன் அதெல்லாம் இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தாரு அப்படின்றது எனக்கு அன்னைக்கே தோணுச்சு. அந்த எண்ணம் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது ரைட்டுப்பா, சிம்பு ஆன் ரைட் ட்ராக் அப்படின்னு தோணுது.
ஆமாண்ணா. நம்ம முதல்ல இருந்தே அதாவது சிம்பு வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா அப்ப அந்த தொட்டி ஜெயாலாம் பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் மன்மதன், வல்லவன், கோவில், குத்து அப்படின்னு நிறைய அந்த விண்டேஜ் சிம்பு அப்படின்றது என் மைண்ட்ல அப்படியே வேற மாதிரி. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தோம்னா ஜிவிஎம் வந்து அவர் அப்படியே ஒரு மாதிரி மாத்தி விட்டாரு. அப்படியே ஒரு லவ் போர்ஷன் சிம்பு, அப்படியே ஒரு காதல் மன்னன் மாதிரி ஒரு ஒரு ட்ராக் வந்து அவர் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட ஸ்டோரி, அவரோட லைன் வந்து கொஞ்சம் பின்னாடி போச்சு. அதாவது அது அதிகமா வருடங்களுக்கு படம் கொடுக்க முடியல, கொஞ்சம் பின்னாடி இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமா மறுபடியும் நான் எங்கடா போயிருப்பேன், நான் எப்போ வந்தாலும் என் கெரியர் நான் தான் டாப்ல இருப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மாநாடுல வந்து ஒரு கம்பேக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பத்து தலைமுறைலாம் ஒரு நல்ல ஒரு கேங்ஸ்டர் படம் வந்துச்சு. ஆனா கண்டிப்பா சிம்புவை நம்ம இப்படி எல்லாம் பாத்திர மாட்டோமான்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப வடசென்னை அப்படியே இன்னொரு பாகம் மாதிரி the untold tales from the world of Vadachennai அப்படின்ற மாதிரி ஒரு லுக்ல வந்திருக்காங்க. vetrimaran வந்து சிம்பு எப்படி யூஸ் பண்ணுவாரு அப்படின்னு நமக்கு தெரியல. இந்த ஸ்டோரி கண்டிப்பா சிம்பு வந்து பல டேரக்டருக்கு நீங்க சொன்ன மாதிரி நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒழுங்கா சிம்புவை யூட்டிலைஸ் பண்ணி இங்க பாருங்க, சிம்புவால இன்னும் கூட இந்த மாதிரி படத்தெல்லாம் வேற லெவல்ல கொடுக்க முடியும் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு கதையாக தான் கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன ஒரு மைனஸ்னா, இந்த மாதிரி இதுல வந்து வெற்றிமாறனுக்கு ஈக்குவலா சந்தோஷ் நாராயணனோ இல்ல ஜி வி பிரகாஷோ மியூசிக் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். அனிருத் வெற்றிமாறனோட காம்போ எப்படி இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் விட்னஸ் பண்ண போறோம்.
ஆனால் எனக்கு பிடிச்சிருந்தது அனிருத்தும் வந்து கரெக்டாக அந்த vetrimaran ட்ட ஒரு ஃபிளேவர் இருக்கும்ல, அந்த ஃபிளேவரை உள்வாங்கிக்கிட்டு அனிருத் ஒரு மியூசிக் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
வழக்கமா அனிருத்தோட ஸ்டைல் மாதிரி தெரியாம அந்த ஸ்டோரிக்கு அந்த விஷுவலுக்கு என்ன மாதிரி ஒரு ரீ ரெக்கார்டிங் கொடுக்கணுமோ அதை கொடுத்துருந்தாரு. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்க சிம்புவோட அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ் பத்திலாம் சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உண்மையிலேயே சிம்புக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங், இவ்வளோ பெரிய மாஸ் இருக்கிறதுக்கான காரணம் அந்த தொடக்க காலம் தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அவரோட ஃபர்ஸ்ட் படம் அந்த காதல் அழிவதில்லை, அப்போ இருந்த யங்ஸ்டர்ஸ் எல்லார் மத்தியிலையுமே அந்த படத்துல இருந்தே சிம்பு மேல ஒரு கிரேஸ்.
ம். ம்.
சிம்பு வந்து அவருடைய அந்த சின்ன வயசுல பத்து பன்னெண்டு வயசுல அவர் நடிச்ச அந்த கேரக்டர்ஸ்லாம் இருக்குல்ல, அவர் அப்பாவுடைய படங்கள்ல அந்த குட்டி சிம்புவா நம்ம பார்த்தோம் பாருங்க.
ம்.
அப்போல இருந்து அவர் வந்து ஆடியன்ஸுக்கு அறிமுகம் அப்படின்றதுனால அவர் ஆல்ரெடி வெல் நோன் ஃபேஸ் எல்லாருக்குமே. அவர் வளர்ந்து வந்து சடனா பார்க்கும்போது ஒரு பத்தொன்பது இருபது வயசுல வந்து படம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. காதல் அழிவதில்லை அவங்களுடைய ஓன் பேனர்ல அவங்க அப்பா பண்ண படம். அதுக்கடுத்து தம்முன்னு ஒரு படம் பண்றாரு.
ஆமா.
அதுல இருந்தே பாத்தீங்கன்னா அந்த சிம்புன்ற பிராண்ட் அவங்க உருவாக்குனதே வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் இமேஜோட.
ம்.
சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்த் மட்டும்தான், அவர் ஆயிட்டார் இவர் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. அந்த பிராண்டிங்ல வந்து இந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார் இமேஜ் இருக்கக்கூடிய ஒரு நடிகரா உருவாக்கணும்.
ம்.
அதனாலதான் பையனுக்கு வந்து ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு அடைமொழி கொடுத்தாரு.
ஆமா. இப்ப எல்லாருமே யோசிக்கிறாங்க. அதாவது விஜயா அஜித்தா வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார்னு போடவே கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பயந்தாங்க, அதான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இவர் வந்து அந்த வயசுலயே லிட்டில் சூப்பர் ஸ்டார் நான் தான்டா அப்படின்னு ஓப்பனா எல்லார்ட்டையும் அறிவிச்சுக்கிட்டே வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதாவது சிம்புக்கு இருக்கிற அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த திறமை. இப்ப ரீசெண்டா மாநாடுக்கு அப்புறம் கல்யாணி பிரியதர்ஷன் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, அதாவது அவர் சின்ன வயசுல இருந்தே படத்தோட இருந்ததுனால எப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், எப்ப கேமரா முன்னாடி வரும்போது நம்ம ஆக்ஷன் பண்ணோம், அந்த ஃபேஸ் ஆக்ஷன்ஸ்ல எப்ப காட்டணும் அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சவருங்க அவரு அப்படின்ற மாதிரி ஒரு மெஸ்மரைஸ் ஆகி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அதாவது அடுத்த உலக நாயகனா யாரு தமிழ் தமிழ்நாட்டுல இப்போதைக்கு இருக்க முடியும், அதாவது அடுத்த ஸ்டேஜ் வர முடியும் அப்படின்னா கண்டிப்பா சிம்பு தான். ஏன்னா கிட்டத்தட்ட உலக நாயகன் மாதிரி தான் இவரும் லிரிக்ஸ் எழுதுவாரு, டைரக்ஷன் பண்ணுவாரு.
ஆனா அவர் உலகநாயகன்லாம் கிடையாது ராஜ். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, தமிழ் சினிமால வந்து ஒரு எப்பவுமே இந்த ரெண்டு பேர் இருப்பாங்க, இரு துருவங்களா இருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரியான ஒரு இடத்துக்குள்ள சிம்பு அடைக்கவே முடியாது. சிம்பு தனுஷ்னு முதல்ல சொன்னாங்க, அது இல்லைன்னு இப்ப இன்னைக்கே அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு.
ம். ம். ஆ.
அவரே வந்து தனுஷோட ரெஃபரன்ஸ் எல்லாம் அந்த படத்துல வச்சுட்டாரு. அந்த இதெல்லாம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி உடஞ்சிச்சு. தனுஷும் வேற ரூட் எடுத்துட்டாரு. அடுத்து வந்து சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதினு போயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பு எங்க ஃபிட் ஆவார் அப்படின்னா, இந்த விஜயகாந்துக்கு ஒரு மாஸ் இருக்குல்ல, விஜயகாந்த் பின்னாடி பா விஜயகாந்த் வந்து அந்த ரஜினி கமல் ஏரால அவருடைய ஒரு பேஸை வந்து தனியா கிரியேட் பண்ணியிருப்பார்.
ஆ.
மிகப்பெரிய வெறித்தனமான ரசிகர்கள் இருந்தாங்க, இன்னை வரையும் நம்ம பார்க்கிறோம். அண்ட் விஜய் அஜித் அந்த இதுல கூட பாத்தீங்கன்னா அஜித் வந்து அதிகமா வெளியே வராதவர், ஆடியோ லான்ச் வர மாட்டாரு, இன்டர்வியூஸ் கொடுக்க மாட்டார்.
ம்.
ஆனா அவர் பின்னாடி ஒரு வெறித்தனமான ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும். அந்த மாதிரி அந்த விஜயகாந்த் அஜித் இவங்களுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குல்ல, அசுரத்தனமான ஒரு கூட்டம், அவங்களை பயங்கரமா கொண்டாடக்கூடிய ஒரு பேஸ்.
ம்.
அந்த பேஸ் தான் வந்து எஸ்டிஆருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து கரெக்டா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கல.
ம்.
எல்லாமே இருக்கு, அவங்களுக்கு தீனி போட்டுக்கிட்டே இருந்தா தானே அவங்க அடுத்தடுத்து வந்துகிட்டே இருப்பாங்க.
ம்.
அதை வந்து இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டாரு. நான் அந்த முன்னாடி சொல்ல வந்தேன்ல, அதையும் சொல்லி கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஆக்சுவலா வந்து சூப்பர் ஸ்டாரோடைய ஒரு பிராண்டிங்கோட சிம்பு வரும்போதே அவருமே அந்த ரஜினி மாதிரியான அந்த ஹேண்ட் ஜெஸ்டர்ஸ் கொடுக்கறது, அவருடைய காஸ்டியூமு, அப்போல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சிம்பு கையில வந்து அந்த பேண்ட் மாதிரிலாம் போட்டிருப்பாரு, அதுதான் ட்ரெண்டு.
ம். ஆமா.
அவர் அந்த கையில கர்ச்சீஃப் கட்டியிருப்பாரு, அதுதான் ட்ரெண்டு.
கர்ச்சீப் கட்டியிருப்பாரு. ஆமா.
அப்புறம் இப்ப இந்த பிரேம்ஜிலாம் இப்படி பண்றது, விஜே சித்து வ்லாக்ஸ் அதெல்லாம் சொல்றாங்க.
விரலே வித்த காட்டுவாங்க தலைவன்.
அப்போ வந்து நம்ம விரல் நடிகர் தான் சொல்லுவாங்க இப்படி காமிக்கிறது.
ம்.
அப்படி பண்ணும்போது என்னன்னா அது வந்து ரொம்ப ஈஸியா யங்ஸ்டர்ஸ் கிட்ட போய் சேர்ந்துரும். ஸ்கூல் பசங்கள்ல இருந்து A centre, B centre, C சென்டர்னு எல்லா இடத்துலயுமே போய் வந்து அவர் சேர்ந்துட்டார். அதுக்கு அடுத்து தான் நீங்க சொன்ன மாதிரி அந்த வல்லவன், மன்மதன் இந்த மாதிரி ஒரு காலகட்டம்.
ம்.
அதெல்லாம் என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டா ட்ரெண்ட் செட்டிங்.
ம்.
அவர் போடுற பாட்டு தான் வந்து இளைஞர்களுடைய தேசிய கீதமாவே இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சாங்ஸுமே மாறிச்சு.
ம்.
அந்த டைம்ல வந்து அந்த லவ்வர்ஸுக்கெல்லாம் வந்து இவர் பண்ணக்கூடிய பாடல்கள் தான் அதிகமா கனெக்ட் ஆகும்.
ம்.
அவரே அப்போ வந்து பாட்டு எழுதுவாரு, பாட்டு பாடுவாரு. இன்னைக்கு எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதை வந்து அந்த பீரியட்ல வந்து ஃபர்ஸ்ட் பண்ணது இவர் தான்.
ம்.
அது கான்ட்ரவர்சிகளுக்கும் அவருக்கும் அதே மாதிரி பஞ்சமே கிடையாது. சிம்பு எது பண்ணாலும் அது ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியா மாறிடும். எப்பவுமே அந்த ஒரு சர்ச்சைக்குள்ள இருந்தாரு. ஈவன் வந்து விஜய் டிவியில வந்து இந்த ஜோடி நம்பர் ஒன் ஒரு சீசன்ல ஒரு ஜட்ஜா கூட வந்திருந்தாரு.
ம். ஆமா.
அப்போ வந்து அவர் எனக்கு நடிக்க தெரியாதுங்க அப்படின்னு சொன்னது. டிவிக்கு வந்தா டிவியில கூட அவர் ஒரு பெரிய ஒரு வைபை கிரியேட் பண்ண முடியும்னு நாங்க ப்ரூவ் பண்ணி காமிச்சார். இப்படி வந்து அந்த ஏர்லி டூ தௌசண்ட் இல்லைன்னா அந்த டூ தௌசண்ட் டென்னுக்கு முன்னாடி வரையும் அந்த சிம்புவோட கெரியர் அப்படின்றது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் தான். அந்த வேகத்துக்கு அவர் போயிருந்தா அவர் இருக்க வேண்டிய இடம் அப்படின்றது இதை விட பல மடங்கு பெருசா இருந்திருக்கும். பட் அன்பார்ச்சுனேட்டா நடுவில் அவர் பர்சனலா சில நேரங்கள்ல அவர் கமிட்டடா இல்லாம போனது, இல்ல வேற சில காரணங்களால அவருக்கு சரியான படங்கள் அமையல, இல்ல சரியான படங்களோ சரியான டைரக்டர்ஸோ அவரை தேடி வந்தா கூட அது வந்து ஒரு ரிசல்ட்டா கன்வெர்ட் ஆகாம இருந்துச்சு.
ம்.
பட் இப்போ அவருடைய அந்த ட்ராக்கை பார்க்கும்போது சரியான டைரக்டர்ஸை சூஸ் பண்றாரு. அந்த இவர் நம்ம டிராகன் படம் எடுத்த அஸ்வத் மாரிமுத்து அவரோட ஒரு படம் பண்றாரு.
அஸ்வந்த். ஆமா.
இப்படி அவரோட லைனப் எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ம்.
அது கரெக்டா வந்து இந்த ஒரு ஆக்டரை இப்படி யூஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இன்னொரு டிமாண்டும் இருக்கு. நீங்க கவனிச்சீங்கன்னா இப்போ தலை வந்து ஒரு பக்கம் கார் ரேசிங் போயிட்டாரு, தளபதி அரசியலுக்கு போயிட்டாரு. அந்த ரொம்ப முக்கியமான ரெண்டு ஸ்டார்ஸ் வந்து இன்னைக்கு எல்லா ஃபெஸ்டிவலுமே பாருங்க. இப்போ இந்த ஃபெஸ்டிவல்ல வழக்கமா எப்படி இருக்கும், ஒன்னு அஜித் படம் ரிலீஸ் ஆகும், இல்ல விஜய் படம் ரிலீஸ் ஆகும்.
ஆமா.
ரெண்டுமே இல்லை, எல்லாமே யங்ஸ்டர்ஸா இருக்காங்க. அப்போ எங்கப்பா போனாரு சிம்பு, அவருக்கு பின்னாடி இவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கு, அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது அதை கரெக்டா ஒரு இடத்துல இவர் வந்து கொண்டு போறாரு. இப்போ இதுல எனக்கு ஒரு பயமும் இருக்கு. என்னன்னா vetrimaran உம் எப்பவுமே வந்து ரொம்ப டைம் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு ஃபிலிம் மேக்கரு.
ம். ஆமா.
சிம்பு படங்களும் அந்த மாதிரி ஆகும்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே வந்து குயிக்கா ஒன்று பண்ண மாட்டாங்க. இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த டீசர் ட்ரெய்லர் இதோட நிறுத்திடாம இந்த கரெக்டா பிளான் பண்ணி ஒரு டைம்ல ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொன்னா டெஃபினட்டா வந்து சிம்பு வந்து அகைன் நான் வந்துட்டேன்டா, I am back அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் வந்து நிப்பாரு அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை.
ம். ஆனா சிம்பு வந்து ஒரு வெற்றிடம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ரஜினி ஸ்டைல சொன்னா இங்க ஒரு வெற்றிடம் இருக்கு. ஆனா இதை வந்து யார் இருந்தாலும் சிம்பு வந்து கேப்சர் பண்ணிடுவார். நான் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, இங்க யாரும் இல்ல, அதனால சிம்பு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. விஜய் அஜித் இருந்தா கூட நீங்க வந்து நான் நேத்து நேத்து ஒரு மீம் பார்த்தேன். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு தொடர்ந்து மூணு படம் வந்து யார் கூட கிளாஷ் விட்டாருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு சூப்பர் ஸ்டாரோட இருக்கும், இன்னொன்னு விஜய் கூட இருக்கும், இன்னொன்னு அஜித் கூட இருக்கும். அதாவது இங்க பாரு எவ்வளவு பெரிய மாஸ் ஹீரோ இருந்தா என்ன, நான் இருக்கேன் படத்துக்கு, நான் வந்து தைரியமா அவங்களோட கிளாஷ் விடுவேன் அப்படின்னு பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லும் காமிச்சிருக்காரு சிம்பு. அதனால சிம்பு வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, எப்பவுமே அவர் கம்பேக் கம்பேக்கு எப்போ கொடுத்துட்டாருன்னா அவரு.
அதாவது நீங்க சொல்றது எப்படின்னா, பத்து பேர் அடிச்சு டான் ஆனவங்க இல்லடா, நான் அடிச்ச பத்து பேரும் டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டுக்குள்ள சிம்பு வருவார்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆனா உண்மையிலே நான் சிம்புக்கு வந்து உண்மையிலே நிறைய ரசிகர்கள், நம்ம கேமராமேன்ல இருந்து எல்லாருமே ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால எல்லாருமே வந்து சிம்புவை பார்க்கறதுக்கு ஆசைப்படுறாங்க. கண்டிப்பா வந்து சிம்பு வந்து இது ஒரு வெறித்தனமான ஒரு காம்போ. இந்த காம்போ வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னா சிம்பு அதான் இன்னொரு பேட்ச், அதாவது அழகிய தமிழ் மகளை விஜய் சொல்லுவார்ல, ஏற்கனவே வாங்கி வச்சிருக்க அவார்ட்ல இன்னொரு அவார்டா இருக்க போகுதுன்னு. இதே மாதிரி இது வந்து அவர் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்க அவார்ட்ல இன்னும் ஒரு பெரிய அவார்டா இருக்க போகுது. இது சக்சஸ்ஃபுல் ஆகணும் அப்படிங்கறதான் எல்லாருடைய ஆசையாவும் இருக்கு.
இந்த சக்சஸ்ஃபுல்லான டேரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ ஒரு பேட்ச் இருக்காங்க. இப்போ அடுத்து மாரி செல்வராஜ் யாரோட படம் பண்ண போறாரு, லோகேஷ் யாரோட படம் பண்ண போறாரு, இப்படி ஒரு ஒரு டேரக்டர்ஸோட அட்லி யாரோட பண்ண போறாரு அப்படின்னா அந்த லிஸ்ட்லயே பாத்தீங்கன்னா ரீசெண்டா இப்போ ஓகேப்பா விஜய் சாரோட பண்ணிட்டாரா, அடுத்து ரஜினி சார், ரஜினி விஜய் பண்ணியாச்சு, அடுத்து யாரோட பண்ண போறாரு, சிவகார்த்திகேயனா, இப்படி ஒரு லிஸ்ட் வரும்போது அந்த மாதிரி ஒரு இடத்துலயே சிம்பு இல்லாம இருந்தார்.
ஆ ம் ம்
ஒரு பெரிய டேரக்டர் வராரு அப்படின்னா அடுத்து இந்த டேரக்டர் இவரை டைரக்ட் பண்ணா எப்படி இருக்கும்ன்ற ஒரு இமேஜினேஷன் வந்து எல்லா ஃபேன்ஸுக்குமே இருக்கும்.
ம்
இப்போ இந்த vetrimaran ஓட படம் நல்லா வருகிற பட்சத்துல சிம்பு வந்து அந்த இடத்துக்கு மறுபடியும் வருவார்னு நான் நினைக்கிறேன்.
ம்
இப்போ ஏன்னா எல்லா டேரக்டர்ஸுக்கும் ஒரு ஆசை இருக்கும், நீங்க யார் வந்து சினிமாக்குள்ள வந்தாலும் எந்த படம் ஃபர்ஸ்ட் படம் ரெண்டு படம் பண்ணிட்டு ஒரு அடையாளம் வந்தப்பறம் அவங்க கிட்ட இமீடியட்டா கேட்டீங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும், சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணணும், இல்ல தளபதி வச்சு பண்ணணும், தலை வச்சு பண்ணணும், இல்ல கமல் சார், இப்படி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா. அந்த இடத்துல வரவேண்டிய ஒரு நடிகர் இப்போ சி தனுஷ் வந்து அந்த இடத்த வேறு வகையில அவருக்கு அந்த இடத்த ரொம்ப ஸ்ட்ராங்காவே பிடிச்சிட்டாரு.
ம் ம்
அசுரன் மாதிரியான படங்களா இருக்கட்டும், இல்ல கர்ணன், அவர் வந்து வேற ரூட் எடுத்து அதுல அவரை ஸ்ட்ராங்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு டைரக்ஷனும் பண்றாரு. சிம்பு வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ்ல இருக்க வேண்டிய ஒரு நபர். அவர் பை பர்த் பை பிளட்டே வந்து ஒரு மல்டி டேலண்டட் தான். அவங்க அப்பா எப்படி வந்து ஒரு எல்லா விஷயமும் தெரியுமோ அந்த மாதிரி இவரும் எல்லா ஸ்கில்ஸையும் கத்துக்கிட்ட ஒரு பர்சன். அந்த கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் மொத்தமா இறக்காம போனதுதான் இவர்கிட்ட ஒரு பிரச்சனையா இருந்தது.
ம்
ஆனா இதுல சில இந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்போது சில இடங்கள்ல எனக்கு வந்து என்னப்பா இது ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு தோணுச்சு.
ம்
என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட்ல சிம்பு பேசுறாரு இல்ல, நெல்சனை வச்சு ஒரு சின்ன போர்ஷன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அங்க சிம்பு பேசுற அந்த ஸ்லாங் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து நேச்சுரலா தெரியல.
ஆமா. ம்
ஏன்னா நம்ம நம்ம இங்க சென்னையோடைய ஸ்லாங் என்னன்னு நமக்கு தெரியும், அதே நேரத்தில் சிம்பு எப்படி பேசுவார் அப்படிங்கிறதும் தெரியும். அந்த இடத்துல வந்து என்னமோ ஒரு மாதிரி பொருந்தாத மாதிரி இருந்துச்சு, அது ஒரு நேச்சுரலா இல்லை, என்னவோ ஒரு மாதிரி என்னப்பா அது ஃபோர்ஸ்டா இருந்துச்சு.
ம் ஒரு ஃபோர்ஸா கொண்டு வந்த மாதிரி இருந்தது. ம்
அது வந்து நேச்சுரலாவே பண்ணிருக்கலாம், சிம்பு சிம்புவாவே பேசியிருந்திருக்கலாம், இல்ல இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரோவைஸ் பண்ணி கொண்டு போயிருந்திருக்கலாம்.
ம்
அது எங்க மிஸ்டேக் நடந்துச்சு அப்படின்னு தெரியல. பட் நல்லா இருந்தது. வழக்கம் போல நெல்சன் வந்து ஒரு இந்த மேக்கிங் வீடியோஸ் எல்லாம் வந்தாலே அது ஒரு ஹிலேரியஸா இருக்கும்ல, அதையும் பக்காவா பண்ணிட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி இருக்கும், அதை விஷுவலா எப்படி காமிக்கிறது, அதுக்கு பின்னாடி ஒரு பிஜிஎம் போட்டு அந்த ஒரு ஹைப்பை ஏத்தி நிறுத்துறது இருக்குல்ல. இவங்க வந்து எல்லாரும் வந்து ட்ரைலரை ரிலீஸ் பண்ணி யூடியூப்ல வியூஸ் காமிக்கணும், அது படத்துக்கு ஒரு ஓப்பனிங்கா இருக்கும்னு பிளான் பண்ற பீரியட் டிஜிட்டல் இதுல இருக்கும்.
ம்
நம்ம இவங்க வந்து இந்த காலத்துல தேட்டர்ல போய் ரிலீஸ் பண்ணாங்க.
ஆ
ஆனா தேட்டர்ல பார்க்கும்போது இந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பரவாயில்லப்பா, கரெக்டான டிசிஷன் தான் இவங்க எடுத்திருக்காங்க. அந்த சிம்புவோட ஃபேன்ஸ் எல்லாம் அதை என்ஜாய் பண்றதை பார்க்கும்போதே வந்து ஒரு இந்த கல்ட் ஸ்டார்ஸ் தானே இப்போ எல்லாம், அந்த மாதிரி ஒரு கல்ட் இமேஜுக்குள்ள எஸ்டிஆரையும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற மாதிரி தெரியுது.
பட் அடுத்தடுத்து அவங்க பண்ண போற விஷயங்கள் தான் வந்து நமக்கு இருக்கிற இவ்வளோ எதிர்பார்ப்புகளை ஃபுல்ஃபில் பண்ணுமா?
ம்.
வாசனை சூப்பராக வருது பிரியாணி செய்யும் போது, சாப்பிடும்போது அதே டேஸ்ட் இருக்கணும்ல, அது வந்தால் தான் தெரியும், சாப்பிட்டு பார்த்தா சொல்ல முடியும்.
ஆ. ஆ. வட சென்னையோட இன்னொரு பாகமா இருக்குமா? நீங்க சொன்ன மாரி விசியூவா தான் இது இருக்குமா? இல்ல எப்படி நான் நினைக்கிறீங்க இது மட்டும்?
அது விசியூவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆக்சுவலாக இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ஆ.
இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து தனுஷ் வந்து கட்ட போடுறாரு, இது வராது, அவர் வந்து என்ஓசி கொடுக்க மாட்டேன், ஏன்னா வண்டர்பார் கையில் இருக்குது அந்த ரைட்ஸ்.
ம். ம். ஆமாமா.
அப்போ இமீடியட்டாக வந்து அவர் vetrimaran ஒரு வீடியோ போட்டார். வீடியோ போட்டு அப்படிலாம் கிடையாதுங்க, தனுஷ் சொல்லி கிளியராக சொல்லிட்டார், நீங்கள் பண்ணணும்னா சிம்பு வச்சு பண்ணுங்க, நம்ம பண்ண வேண்டிய கதையை தனியாக போகணும், ஏன்னா வடசென்னை டூ வந்து அவர் பண்ணதான் போறாருன்னு சொல்லி இமீடியட்டாக என்ஓசி கொடுத்துட்டாராம் தனுஷ்.
ம்.
ஸோ அதனால அந்த வடசென்னை, அதனால தானே இதில் அவங்க சொல்றாங்க இல்லையா, வடசென்னையில் சொல்லப்படாத ஒரு கதை தான் அரசன், அதில் வரக்கூடிய ஒரு கேரக்டர். சில யூடியூப் வீடியோஸ் எல்லாம் கூட நான் பார்த்தேன். நான் வடசென்னையில் இருந்த பிரபலமான தாதாக்கள், ரவுடி யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு கதையை தான் எடுத்து இதில் வந்து vetrimaran எழுதுறாரு. அவருடைய வடசென்னையும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வடசென்னையில் கோலோச்சிய அந்த ரவுடிகளுடைய லைனை எடுத்து தான் இவர் கொஞ்சம் சினிமாட்டிக்காக மாற்றிருப்பார், அந்த மாதிரி ஏதோ ஒரு கதைன்னு கூட சொல்கிறாங்க.
ம்.
பட் எது எப்படியோ அந்த வடசென்னையோட ஒரு ஃப்ளேவர் கண்டிப்பாக இதில் இருக்கும்.
ம்.
டெஃபினட்டாக இது vetrimaran சினிமாட்டிக் யூனிவர்ஸ் இல்லை வடசென்னை சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு கூட சொல்லலாம்.
ம்.
இது அடுத்தடுத்து வேற யாரெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே சூர்யா வந்து வாடிவாசலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, vetrimaran எப்போ வருவார்னு சூர்யா ஃபேன்ஸும் வெயிட் பண்றாங்க.
ஆமா.
எதிர்பாராத ஒரு சர்ப்ரைஸாக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துச்சு. தானு மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கமிட் ஆகிறாரு அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாலாம் கமிட் ஆயிருக்க மாட்டாங்க, கம்ப்ளீட்டாக அதை ஒர்க் பண்ணி எப்படி இருக்கணுன்ற ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ டெஃபினட்டாக வெற்றிமாறனுடைய அந்த லிஸ்ட் ஆஃப் மூவிஸில் இது இம்பார்ட்டண்ட்டான ஒரு மூவியாக இருக்கும்.
ம்.
அவரோட ஸ்க்ரீன் பிளே, நம்ம விடுதலையாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி அவர் பண்ண படங்கள் எல்லாமே வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை அவர் எப்படிப்பட்ட ஒரு டேரக்டர்னு. அப்படியான ஒரு டேரக்டர் கையில் இப்படி ஒரு ஒரு கிளாஸான மாசான ஒரு ஆக்டர் கிடைக்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜானரில் ஒரு புதுவித அனுபவத்தை வந்து ஃபேன்ஸுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது.
ம். ஓகேண்ணா. பார்ப்போம்ண்ணா. ரொம்ப அரசனுக்கு எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி படம் வருது அப்படிங்கிறத பார்ப்போம்ண்ணா.
எஸ்டிஆர் ஃபேன்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரசித்து பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.